Hi, hello, welcome. Last வீடியோவில் நம்ம போடிக்கு பக்கத்தில் இருக்கிற குரங்கணி Hills ஐ பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவும் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம Suruli Falls பார்க்க போகிறோங்க. Theni லேருந்து 56 கிலோமீட்டருங்க. இது கம்பத்து பக்கத்தில் இருக்குது. கம்பத்துலேருந்து 10 கிலோமீட்டர் தான். இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி மலை அடிவாரத்தில் வந்து ஒரு 1000-2000 வருஷம் பழமையான Suruli ஆண்டவர் கோயில், அதாவது Suruli Velappar Temple னு சொல்கிறாங்க. அந்த கோயில் இங்கே இருக்குங்க. இந்த Suruli ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி வந்து இந்த Suruli ஆறாக இங்கே ஓடுது. இதில் குளிச்சுட்டு Vellappar போய் தரிசனம் பண்ணுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. இது ஒரு குகை கோயிலுங்க. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குனிஞ்சி குகை மாதிரி தான் உள்ளே போவோம். இங்கே முருகர் மட்டும் இல்லைங்க, சிவனுக்கு ப்ளஸ் ராமர், லக்ஷ்மணர், அதுக்கப்புறம் ஒரு விஷ்ணு Temple எல்லாமே இருக்குது. பல சித்தர்களும் முனிவர்களும் வந்து இங்கே வந்து தவம் இருந்திருக்கிறாங்க. அதனால் இந்த மலையே ஒரு புனிதமான மலை. அதனால் இங்கே எல்லா கடவுளும் இருக்கிறதாக ஒரு நம்பிக்கை இருக்குது. அகத்தியரோட சிறப்புகளை வந்து நான் அகத்தியர் ஃபால்ஸோட வீடியோலையும் அகத்தியர் கோயில் வந்து அம்பையில் இருந்த அகத்தியர் கோயில் வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேங்க. அகத்தியர் வந்து பொதிகை மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே வந்து வழிபட்டதாக நம்பப்படுகிறது. இந்த கோயிலோட மற்ற சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கிற மண்ணே வந்து விபூதியாக மாறினதாக இங்கே வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு மரமே வந்து நீரில் மூழ்கி கல்லாக மாறினதாக இங்கே நம்பப்படுது. இந்த ஆறு ஓடுற ஆறுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற பாறைகளில் வந்து பார்த்திங்கன்னா வழுக்கவே வழுக்காதாங்க. அது ஒரு அதிசயம். Suruli பேர் எப்படி வந்ததுன்னு தேடி பார்த்தேங்க. ஆனால் யாரும் இதை பற்றி ஃபுல்லாக மென்ஷன் பண்ணல. ஒரு பிளாகில் மட்டும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, 30 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் மற்றும் 18 சித்தர்களும் வந்து இங்கே யாகம் நடத்தினாங்களாம். அவங்க யாகம் நடத்தும் போது அவங்க சொல்கிற ஓம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்ருதிலேயே சொல்லியிருக்காங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து ஸ்ருதி மலை அப்படின்னு மொதல் பேர் வந்திருக்கு. அதுக்கப்புறமா ஸ்ருதி வந்து நம்ம நாக்கு சுரளி, இது Suruli மலையாக மாறி இருக்கு. இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான நேச்சர் சரௌண்டிங்கை பாதுகாக்கிறது நம்மளோட கடமைங்க. இங்கே வந்து குளிக்கிறன்ற பேரில் ட்ரெஸ்ஸுங்களை எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி போட்டு இந்த சுற்றுச்சூழல் பாதிக்கிற மாதிரி பண்ணுற விஷயங்களை நம்ம பண்ணாமல் இருந்தால் நல்லது. ஒரு நியூட்ரினோ அப்சர்வேட்ரி வந்து நீலகிரிஸில் வர வேண்டியதை வந்து அங்கே சுற்றுச்சூழல் பாதிக்கும்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு மாற்றலாம் அப்படின்னு பிளான் போட்டாங்க. ஆனால் இங்கே மாற்றினா இங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் பாதிக்குமே அப்படின்ட்டு டாடா நிறுவனத்தில் ஒருத்தர் வந்து பேசுனதுனால அதை வந்து அப்படியே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம மக்களே இங்கே உட்காந்து இந்த மாதிரி சுற்றுச்சூழலை வந்து பாதிக்கிற அளவுக்கு இந்த மாதிரி கெடுக்கிறது வந்து நாளைக்கு வந்து இந்த இடமே வந்து டோட்டலாக ஸ்பாயில் ஆகிடும்.
இந்த Suruli அருவியை வந்து இளங்கோ அடிகள் வந்து சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்காருங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 குகைகள் இருக்குது இங்கே. அதில் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மலையே வந்து ஒரு மூலிகை மலை தாங்க. அதனால தான் இதனோட சிறப்பு. அதனால தான் இங்கே நிறைய சித்தர்களும் முனிவர்களும் வந்திருக்காங்க. பழனியில் இருக்கிற நவபாஷான சிலை செஞ்ச போகரே வந்து பார்த்திங்கன்னா அவர் மூலிகை நிறைய மூலிகை வந்து இங்கேருந்து தான் எடுத்திருக்காருன்னு குறிப்பிட்டிருக்கு. இது உள்ளே வரத்துக்கு ஒரு என்ட்ரி ஃபீஸ் இருக்குங்க. 20 ரூபா 25 ரூபா பெர் ஹெட்டு வாங்குறாங்க. அது இல்லாமல் வந்து குளிக்கிறதுக்கும் வந்து ஒரு ஃபீஸ் இருக்குது. இங்கே வந்து பேட்ரி கார் வந்து முக்கால்வாசி நேரம் இருக்கிறது இல்லைங்க, எப்போ கேட்டாலும் இருக்கிறது இல்லை. ஆனால் பேட்ரி கார்லாம் இருந்துச்சுன்னா பெர் ஹெட் வந்து 10 ரூபா 20 ரூபாய்க்கு பேட்ரி காரில் வந்து இங்கே இறங்கிடலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு 2 கிலோமீட்டர் வந்து ஃபால்ஸுக்கு நடக்க வேண்டியது இருக்குங்க. அதுக்கப்புறமா படிக்கட்டு வேறு ஏறணும். கேமராவுக்கு சார்ஜஸ் வாங்குறாங்கங்க. ஸ்டில் கேமரானா ஒரு சார்ஜ் வாங்குறாங்க, வீடியோ கேமரானா அதுக்கு ஒரு சார்ஜ் வாங்குறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரீச் ஆகிட்டேங்க. நம்ம இப்போ Falls கிட்ட ரீச் ஆகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறி மேலே ஃபால்ஸுக்கு போகணுங்க.
Falls பக்கத்துலேயே போலீஸ் இருக்காங்க. கிட்ட போய் வீடியோ எடுத்தோம்னா அதுக்கு அலோவ் பண்ண மாட்றாங்க. ஏன்னா அங்கே எல்லோரும் குளிக்கிறாங்கன்றதுனால. ஆனால் நல்லது தான் ஒரு போலீஸ் இருக்கிறதும் அங்கே. இல்லைன்னா இந்த க்ரௌடை வந்து சமாளிக்க முடியாது. ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம்ஸு அந்த டாய்லெட்ஸ்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லாம தாங்க இருக்கும் இங்கே. என்னோடய ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் போய் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த Suruli Falls க்கு வர வழியிலேயே நிறைய Sight Seeing பிளேசஸ் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Until then bye, take care, thank you.